Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இளமதி கொலுசை வாங்குறதுக்கு மறுத்துடுறாங்க இல்லையா? அதனால அந்த கொலுசை வச்சுக்கிட்டு ரூம்ல ரொம்ப சோகமா உக்காந்துருக்கிறாப்புல. அங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பரமா கொலுசை கொடுக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஃப்ரெண்டு என்ன பரமா உன் கொலுசை கொடுத்துட்டு இளமதி போட்டிருந்த கொலுசை கழட்டி எடுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு கிண்டல் பண்ணும் போது நம்ம பரமனுக்கு கோவம் வந்து தலையிலேயே கொட்டி போடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, கொலுசு கொடுக்க சொன்ன அந்த கமலா அம்மாவே வந்து என்னாச்சுப்பா ஏன் அப்படின்னு கேட்கும்பொழுது, இந்த மாதிரி இளமதி நீ இதை கொடுக்கறதுனால இன்னும் உன் மனசில் நான் இருக்கிறேன், அதனால் இது நீ வேணாம் அப்படின்னு மறுத்துட்டா அப்படின்னு பரம சொல்ல, கூடிய சீக்கிரத்தில் அவள் மனசு மாறுவா அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது, ஏன் உங்கள் கண்ணில் தான் இருக்குது அப்படின்னு பரம சொல்ல, உங்களுக்கு எப்போ கண் பார்வை வந்து நீ வந்து அந்த அசோக்கை கொன்னது யாருன்னு அடையாளம் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் இளமதி கண்டிப்பாக என்னை ஏற்றுக்குவா அப்படின்னு பரமன் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த அம்மா மனசில் இருக்கிறதே பரமன் தானே கொன்னதா இருக்கு, அது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் ஊர் பொங்கல் வைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் எல்லாருமே வந்து ஒன்று கூடிட்டாங்க. நம்ம கலாமாவும் வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலில் வந்து உக்காந்துருக்குறாங்க இந்த இளமதி வர்றதுக்காக. ஆனால் இந்த இளமதி இன்னும் வரவே இல்லை. நம்ம பரமை இளமதியை அழைக்கிறதுக்காக இளமதியோட வீட்டுக்கு போயிருக்கிறாப்புல. எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் இந்த இளமதி மட்டும் இன்னும் ரெடி ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் நேராக ரூமுக்குள்ளாரே போனால் இளமதி புடவெல்லாம் கட்டிக்கிட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பவுடர் அடிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் பவுடர் அடிக்க போய் அந்த பவுடரு நம்ம பரமன் கண்ணுலேயே பட்டுருது. ஸோ இதனால் நம்ம இளமதி தான் கண்ணில் ஊதி விடுறாங்க. ஆனால் இதை இங்கேருந்து பார்க்குறப்ப இளமதி ஏதோ பரமனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்குது. இதை நம்ம நர்மதா பார்க்குறாங்க. பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே வெக்கப்பட்டுட்டு போயிடுறாங்க. அந்த கேப்பில் இந்த லீலாவதி என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்க வைக்க வேண்டிய பானையை மாற்றி வச்சிடுது. மேபி அந்த பானை ஓட்டையாக இருக்கும், இல்லை வேறு ஏதாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பொங்க பானையை மாற்றி வச்சிடுச்சு இந்த லீலாவதி. அது தெரியாமல் போகிற போக்கில் அந்த பொங்க பானையை எடுத்துக்கிட்டு எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.